ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் நான் பிச்சு போட்டுக்கிறேன். அதுக்கூடவே கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், இடித்த பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணுறேன். ஒரு தக்காளி வந்து நான் அரைச்சி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து சேப்பங்கிழங்கை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா குழஞ்சி வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் காரத்துக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ, நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த கிழங்கை, சேப்பங்கிழங்கை எடுத்து இதில் ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தேவையான உப்பு போட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் பரட்டிட்டு மூடி போட்டுட்டு அதை ஒரு 1 மினிட் வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து லோ ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அதில் வந்து நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, அதாவது எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக அது நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து நான் சுகர் ஆட் பண்ணுறேன். சுகர் ஆட் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தூவுனா குழம்பு ரெடி. இந்த சேப்பங்கிழங்குல மருத்துவ பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. வாரத்தில் ஒரு வாட்டியாவது நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.